Hi friends, welcome to Lovely Mom and Daughter channel. இந்த வீடியோவில் நம்ம green chicken, அதாவது haryali chicken தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம ரைஸ்க்கு, ரொட்டி, சப்பாத்தி, நான் இதுக்கெலாம் வந்து சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஸ்டார்டராகவும் நம்ம எடுத்துக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து chicken வந்து ½ kg எடுத்து வச்சுருக்கேன் வாஷ் பண்ணி. இப்போது இந்த chicken கூட உப்பு, மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தாங்க, அது வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கரம் மசாலா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் லெமன் ஜூஸ், அப்புறம் தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு ஒரு பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த புதினா வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். கொத்தமல்லியும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த வாஷ் பண்ணி வச்சுருந்த புதினா, கொத்தமல்லி, அப்புறம் பச்சை மிளகாய் வந்து ஒரு 2லேருந்து 3 ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே இஞ்சி ஒரு இன்ச்சு கட் பண்ணி சின்ன சின்னதாக போட்டிருக்கேன். அப்புறம் பூண்டு பல் ஒரு 8 எடுத்திருக்கேன். இது நாலுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை வந்து மொத்தமாக நம்ம அந்த சிக்கனில் வந்து ஆட் பண்ணிடணும். இதை நல்லா கையில் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு, காரம் எல்லாமே இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இதை 1 hour நல்லா ஊற வைக்கணும். அப்படியே வெளியிலேயே வச்சுக்கலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்லேயும் நீங்கள் வந்து ஒரு 1 hour மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் 1 hour கழித்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த சிக்கனை வந்து அதில் போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி chicken வேகிற அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வருது. ஸோ நல்லா குக் ஆன உடனே நீங்கள் வந்து தோசை சப்பாத்திக்கெலாம் வேணும்னா இந்த ஸ்டேஜில் கிரேவியாகவே எடுத்துடலாம். இல்லைன்னா ரைஸ்க்கு அப்படிங்கிறப்போ இன்னும் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நான் நிறுத்திடுறேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.